Aadhan news நேயர்களுக்கு வணக்கம். நான் உதயாஸ்ரீ. தலைப்புச் செய்திகளை காணலாம். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தமிழக அரசு ஏற்பாடு செய்யும் மாநில முதலமைச்சர்கள் ஆலோசனை கூட்டம் நாளை. நிகழ்ச்சியை ஒட்டி கிண்டி தனியார் ஹோட்டல் பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு அதிகரிப்பு. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் 3200க்கும் அதிகமான இடங்களை நிரப்ப திட்டம். இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என அரசு அறிவிப்பு. புதிய ரேஷன் அட்டைகள் விரைவில் வழங்கப்படும். சட்டப்பேரவையில் தமிழக அரசு தகவல். கடந்த 3 ஆண்டுகளில் பிரதமரின் வெளிநாட்டு பயணச் செலவு 258 கோடி ரூபாய். நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தகவல். வரும் 2030ஆம் ஆண்டுக்கான காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியை நடத்த இந்தியா ஆர்வம். காமன்வெல்த் விளையாட்டு அமைப்பிடம் முறைப்படி விண்ணப்பம். IPL cricket போட்டிக்கான 18வது சீசன் நாளை கோலாகல தொடக்கம். போட்டியை காண ரசிகர்கள் ஆர்வம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக நாளைய கூட்டத்தில் ஒரு முடிவு எடுக்கப்படும் என்றும் நமது முன்னெடுப்பு இந்தியாவை காப்பாற்றும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து முதலமைச்சர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு நடந்தால் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஒடிசா, மேற்கு வங்கம், பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள் பாதிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். அப்படி நடந்தால் இந்தியாவில் கூட்டாட்சிக்கான பொருளே இருக்காது, ஜனநாயகத்தின் மதிப்பும் இருக்காது, நாடாளுமன்றத்தில் நம் குரல் நசுக்கப்படும், நம் உரிமைகளை நிலைநாட்ட முடியாது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி சிறப்பாக செயல்பட்டு நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களித்த மாநிலங்களுக்கு தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் மத்திய அரசு தண்டனை வழங்கக்கூடாது என்றும் இது மாநிலங்களை அவமதிக்கும் செயல் என்றும் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வாழ்க்கையை அழிக்கும் ஆன்லைன் சூதாட்டத்திற்கு இளைஞர்கள் அடிமையாக வேண்டாம் என்று நடிகர் பிரகாஷ் ராஜ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், 2016ஆம் ஆண்டு ஆன்லைன் சூதாட்ட விளம்பரத்தில் நடித்தது உண்மைதான் என்றும், ஒரு வருடம் அந்த விளம்பரத்திற்கு ஒப்பந்தம் செய்திருந்ததால் தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் அது தவறு என்று உணர்ந்ததால் ஒப்பந்தத்தை நீடிக்கவில்லை என்றும், தொடர்ந்து தன்னை நடிக்க அழைத்தும் நடிக்க முடியாது என மறுத்ததோடு ஆன்லைன் சூதாட்டங்களை ஊக்குவிக்கும் விளம்பரங்களில் இனி நடிக்கக்கூடாது என முடிவு எடுத்துவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆன்லைன் சூதாட்ட விளம்பரத்தில் நடித்ததற்காக காவல்துறையினரிடம் இருந்து தனக்கு சம்மன் ஏதும் வரவில்லை என தெரிவித்துள்ள நடிகர் பிரகாஷ் ராஜ், கேமின் செயலிகளை பயன்படுத்தாதீர்கள் என இளைஞர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக சென்னையில் நாளை ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுவதையொட்டி போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னை கிண்டியில் உள்ள ஒரு தனியார் நட்சத்திர ஹோட்டலில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நாளை இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா, ஒடிசா, மேற்கு வங்கம் மற்றும் பஞ்சாப் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். இதனையொட்டி சென்னை நகரில் போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
கிண்டியில் கூட்டம் நடைபெறும் தனியார் நட்சத்திர ஹோட்டல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் போலீசாரின் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளன. வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த கியூ பிரிவு போலீசார் சென்னையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அரசு போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள 3274 ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு போக்குவரத்து துறையின் கீழ் செயல்படும் சென்னை மாநகர போக்குவரத்து கழகம், அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மற்றும் விழுப்புரம், கும்பகோணம், சேலம், கோவை, மதுரை, நெல்லை கோட்டங்களில் 8 போக்குவரத்து கழகங்களில் உள்ள 25 மண்டலங்களில் 3274 ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இதற்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் www.arasubus.tn.government.in என்ற இணையதளத்தின் வழியாக இன்று முதல் அடுத்த மாதம் 21ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான விதிமுறைகளை இணையதளத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எழுத்துத் தேர்வு, செய்முறை தேர்வு, நேர்முக தேர்வு மூலம் தகுதியானவர்களை தேர்ந்து எடுப்பார்கள் என அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. திருச்சியில் 290 கோடி ரூபாய் மதிப்பில் உலகத்தரம் வாய்ந்த கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் அமைக்க தமிழக முதல்வர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். சென்னையிலிருந்து காணொலி காட்சி மூலம் முதல்வர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இந்த நிகழ்வில் அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர். திருச்சி TVS tollgate பகுதியில் சுமார் 2 லட்சம் சதுர அடியில் 7 தளங்களுடன் கட்டப்பட உள்ள நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தில் அறிவியல் மையம், குழந்தைகளுக்கான திரையரங்கம், குழந்தைகளுக்கான நூலகம் மற்றும் பாடப்புத்தகங்கள் பகுதி, செயற்கை நுண்ணறிவு ஆராய்ச்சி மையம் ஆகியவை அமைக்கப்பட உள்ளன. கடந்த 3 ஆண்டு காலத்தில் பிரதமர் மோடியின் வெளிநாட்டு பயணங்களுக்காக 258 கோடி ரூபாய் செலவாகி உள்ளதாக மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடி கடந்த 3 ஆண்டுகளில் சென்ற வெளிநாட்டு பயணங்களுக்கான செலவு விவரங்களை வெளியிடுமாறு மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் தலைவருமான மல்லிகார்ஜுன் கார்கே கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்த வெளியுறவு இணையமைச்சர் பபித்ரா, பிரதமர் மோடி கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் முதல் 2024 டிசம்பர் வரை 38 வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளதாகவும் இதற்காக மொத்த செலவு 258 கோடி ரூபாய் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூனில் அமெரிக்கா சென்றதற்காக சுமார் 23 கோடியும் கடந்த ஆண்டு அமெரிக்கா சென்றபோது 15 கோடி ரூபாயும் செலவாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. 2023இல் ஜப்பான் பயணத்திற்கு 17 கோடி ரூபாயும் 2022இல் நேபாள பயணத்திற்கு 80 கோடி ரூபாயும் செலவிடப்பட்டுள்ளதாக மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையில் உள்ள ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளி CBSE பள்ளி என தன்னை விளம்பரப்படுத்திக் கொண்டு கடந்த 10 ஆண்டுகளாக கட்டண மோசடியில் ஈடுபட்டு வந்தது அம்பலமாகி இருக்கிறது. மயிலாடுதுறை தஞ்சை சாலையில் அமைந்திருக்கும் இந்த தனியார் பள்ளி ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளியாக செயல்பட்ட போதிலும் CBSE பள்ளி என தன்னை விளம்பரப்படுத்திக் கொண்டு LKG வகுப்புக்கு 75,000 ரூபாயும் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு 1,75,000 ரூபாயும் வரை கட்டணம் வசூலித்து வந்திருக்கிறது.
இந்த மோசடி வெளிச்சத்திற்கு வந்ததால் ஆத்திரமடைந்த குழந்தைகளின் பெற்றோர்கள் அப்பள்ளியை முற்றுகையிட்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டு இருக்கும் நிலையில் போலீசார் சமரச முயற்சி அடுத்து தற்காலிகமாக போராட்டம் நிறுத்தப்பட்டது. வடகொரியா மீண்டும் ஏவுகணை சோதனை நடத்தி அமெரிக்கா தென்கொரியாவின் கூட்டுப்போர் பயிற்சிக்கு பதிலடி கொடுத்துள்ளது. உலக நாடுகளின் எதிர்ப்பையும் கடும் பொருளாதார தடையையும் மீறி அணு ஆயுதங்களுடன் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை சோதனை செய்து உலக நாடுகளுக்கு அவ்வப்போது வடகொரியா அதிர்ச்சி கொடுத்து வருகிறது. தன் எதிரி நாடுகளாக கருதும் தென்கொரியா, ஜப்பான், அமெரிக்காவை சீண்டும் வகையில் வடகொரியா தொடர்ந்து ஏவுகணை சோதனை நடத்துவதால் கொரிய தீபகற்பத்தில் பதற்றம் நீடித்து வருகிறது. இந்த நிலையில் மீண்டும் வடகொரியா ஏவுகணை சோதனை நடத்தியுள்ளது. எதிரி நாட்டு போர் விமானங்களை தாக்கி அழிக்கும் புதிய ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இலங்கையின் தலைமன்னார் மற்றும் ராமேஸ்வரம் இடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்திற்காக புதிய இறங்குதுறை அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. 6 கோடியே 43 லட்சம் ரூபாய் செலவில் இந்த பணிகள் நடைபெறுகின்றன. ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரை பகுதியில் டி வடிவத்தில் இறங்குதுறை அமைக்கப்படுகிறது. இந்த கட்டுமான பணி 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கையின் தலைமன்னார் வரை செயல்பாட்டிலிருந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்து கடந்த 1964ஆம் ஆண்டு வீசிய கடும் புயலில் தனுஷ்கோடி நகரம் நீருக்குள் மூழ்கியதால் நிறுத்தப்பட்டது. 2030ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள 24வது காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியை நடத்துவதற்கு இந்தியா விண்ணப்பித்துள்ளது. கடந்த 2010ஆம் ஆண்டு இந்தியாவில் காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டி நடத்தப்பட்டது. இந்த நிலையில் வரும் 2030ஆம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியை மீண்டும் நடத்த விருப்பம் தெரிவித்து காமன்வெல்த் விளையாட்டு கூட்டமைப்பிற்கு இந்தியா அதிகாரப்பூர்வமாக விண்ணப்பித்துள்ளது. இக்கடிதத்தை இந்திய காமன்வெல்த் விளையாட்டு சங்கத்தின் தலைவரும் முன்னாள் தடகள வீராங்கனையுமான PT Usha சமர்ப்பித்துள்ளார். இந்தியாவிடமிருந்து கடிதம் பெறப்பட்டதாக காமன்வெல்த் விளையாட்டு கூட்டமைப்பு உறுதிபட தெரிவித்துள்ளது. இந்த போட்டியை குஜராத்தின் அகமதாபாத்தில் நடத்த முன்மொழியப்பட்டுள்ளது. IPL கிரிக்கெட்டில் கோப்பையை வெல்ல வேண்டும் என்பதற்காக பஞ்சாப் கிங்ஸ் அணியினர் சிறப்பு பூஜையில் ஈடுபட்டனர். IPL cricket திருவிழா கொல்கத்தாவில் நாளை பிரம்மாண்டமாக தொடங்கவுள்ள நிலையில் முதல் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராயல்ஸ் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகள் மோத உள்ளன. இந்த நிலையில் IPL கோப்பையை வெல்ல வேண்டும் என்பதற்காக பஞ்சாப் கிங்ஸ் அணி சார்பில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. அணியின் பயிற்சியாளர் ரிக்கி பாண்டிங் தலைமையில் வீரர்கள் பலரும் இதில் கலந்து கொண்டனர். இது தொடர்பான புகைப்படங்களும் வீடியோக்களும் இணையதளத்தில் வைரலாகி வருகின்றன. IPL வரலாற்றில் இதுவரை பஞ்சாப் கிங்ஸ் அணி கோப்பை வெல்லாத நிலையில் கடந்த ஆண்டு கொல்கத்தா அணிக்கு கோப்பையை வென்று கொடுத்த ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையில் தற்போது அந்த அணி களமிறங்குகிறது. அகமதாபாத்தில் வரும் 25ஆம் தேதி தனது முதல் போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணியை பஞ்சாப் கிங்ஸ் அணி சந்திக்கிறது.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 66,160 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஆபரண தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட நிலையில் கடந்த 3 நாட்களில் மட்டும் சவரனுக்கு 880 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 66,480 ரூபாய்க்கு விற்பனையானது. இந்த நிலையில் இன்று சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 66,160 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 40 ரூபாய் சரிந்து ஒரு கிராம் 8,270 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி 124 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் ஆதனுடன்.